ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஆனந்த். இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கடத்தூர் முனியப்பன் கோயிலில் தாங்க இருக்குது. அந்த கோயில் லொக்கேட் ஆகிக்கிறது எங்கேன்னு கேட்டிங்கன்னா ஈரோடு மாவட்டம் கடத்தூரில் தாங்க லொக்கேட் ஆகிருக்கு. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ஊர் மக்களெல்லாம் கொஞ்சம் விசாரிக்கும் போது கொஞ்சம் படபடன்னு ஒரு திகிலான விஷயங்கள் நிறையா சொன்னாங்க. என்னென்னு நான் உங்களுக்கு சொல்கிற கேட்டுக்கங்க, நோட் பண்ணிக்கங்க. குழந்தை வரத்துக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸான கடத்தூர் முனியப்பன் கோவிலுங்க. உங்கள் குழந்தைகளுக்கு காற்று கருப்பு இந்த மாதிரி இருந்ததுன்னா பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கோயிலில் வேண்டுதல் வச்சா நிறைவேறுன்னு சொல்கிறாங்க. திங்கள் வெள்ளி பார்த்தீங்கன்னா இந்த கோயில் ரொம்ப ஓப்பனில் இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் நகையோ பணமோ இந்த மாதிரி ஏதாச்சும் திருட்டு போயிடுச்சுன்னா இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா தேங்காய் வாங்கி உருட்டி வழிபாடு பண்ணுற மாதிரி ஒரு வழிபாடு இருக்குங்க. அப்படியே கோயிலில் அதுக்கு இன்னொரு அதுக்கு அதுலேயே ரெடி ஆகலை, நம்ம பொருள் கிடைக்கல, ரொம்பவுமே இது பண்ணி பொருள் கிடைக்கல, மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ ஒன்று ஆகணும்னு பார்த்து வேண்டுற மாதிரி பார்த்தீங்கன்னா கோழி வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு வேல் இருக்குது. அந்த வேல் உங்களுக்கு நான் காட்டுற வீடியோவில். அந்த வேலில் பார்த்தீங்கன்னா கோழி வாங்கிட்டு வந்து குத்துனோன்னா பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கைகள் இந்த மாதிரி வராத மாதிரி போகணும் மாதிரி சொல்கிறாங்க கோயில் பூசாரி. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா நிறையா மர்மமான விஷயங்கள் நிறைய இருக்குங்க. இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ரெட்டை குழந்தை பிறந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெட்டை குழந்தை சிலை செஞ்சு வச்சுருக்காங்க. மணிகார வேலை கிடைச்சவங்களுக்கு மணிகார சிலை செஞ்சு வச்சுருக்காங்க. போலீஸ் வேலை, கவர்மெண்ட் வேலை, இந்த மாதிரி எல்லா வேண்டுதலுக்கு பார்த்தீங்கன்னா முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம கடத்தூர் முனியப்பன் கோயில் என்ட்ரன்ஸில் தான் இருக்குங்க. பார்த்தீங்கன்னா நிறையா சிலைகள் நான் சொல்லியிருந்தேன்ல, இந்த கோயிலோட கடத்தூர் முனியப்பன் கோயில் என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா நிறையா சிலைகள் செஞ்சு வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ சிலைகள்னு பாருங்கள், அற்புதமாக. அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களோட வீட்டில் இந்த பொருளுகள்லாம் காணாமல் போனால் பார்த்தீங்கன்னா கோழி குத்துவாங்கன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த கோழி குத்துற வேல் பார்த்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு வெளியே தாங்க. கோயிலுக்கு வெளியே தான் பார்த்தீங்கன்னா கோழி குத்துறது, ஆடு வெட்டுறது, கிடாய் வெட்டுறது, எல்லாம் பன்னி வெட்டுறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பன்னி குத்துறது, இந்த மாதிரி திருவிழாக்கள்லாம் நிறையா வேண்டுதல் இந்த கோயிலுக்கு வருமாமா. இந்த வேலு தாங்க இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு பணமோ ஒரு நகையோ இல்லை உங்களோட பொருள் ஏதாச்சும் ஏமாத்தினா இந்த கோயில் வேலில் பார்த்தீங்கன்னா கோழி உயிரோடு வாங்கி குத்துவாங்கன்னு சொல்கிறாங்க. இதுதாங்க கோயில் முன்னாடி என்ட்ரன்ஸு. பாருங்கள், கோயிலோட முன்னாடி என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா கேட்டில் பார்த்தீங்கன்னா கருப்பராயன் ஸ்டீல் போட்டு அற்புதமாக காட்சியளிக்கிறாங்க. பார்த்தீங்கன்னா எவ்வளோ சிலைகள் பாருங்கள், அற்புதமாக எவ்வளோ சிலைகள் பாருங்கள். முன்னாடி பாருங்கள், இங்கே ஒரு தெய்வம் அற்புதமாக காட்சியளிச்சிட்டு இருக்காங்க. முன்னாடி ஒரு மரம் தெரியுது பார்த்தீங்களா. இதில் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு இந்த மாதிரி குழந்தைய வரத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறையா வேண்டுதல் வச்சு எவ்வளோ விலையில இந்த மாதிரி பாருங்கள், தொட்டில் இந்த மாதிரி நிறைய கட்டி விட்ருக்காங்க. இங்கே பார்த்தீங்களா ஒரு போலீஸ் சிலை ஒன்று இருக்குது பார்த்தீங்களா. இவங்க பார்த்தீங்கன்னா இன்ஸ்பெக்டராக இருக்காங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இன்ஸ்பெக்டரோட ஒரு சிலை வந்து கோயிலில் வேண்டுதலுக்காக நல்லா செஞ்சு வச்சுருக்காங்க. பாருங்க, ஒரு ஃபேமிலியோட குடும்பத்தில் உடல்நல சரியில்லை இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா குடும்பத்தோடு இருக்கிற மாதிரி ஒரு சிலைகள் சிற்பங்கள் செஞ்சு வச்சுருக்காங்க. குழந்தை வரத்துக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிலை செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்கள். குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து வேண்டுதல் வச்சா பக்காவாக நடக்குன்னு சொல்கிறாங்க இந்த கடத்தூர் முனியப்பன் கோவிலில். இங்கே ஒரு சிலை இருக்குது தெரியுதுங்களா? இதோட ஸ்டோரி சொல்கிற கேட்டுக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ரெட்டை குழந்தையை வச்சுட்டு கொண்டிருக்கிற மாதிரி. இவங்க பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூருங்களாமா. கோயம்புத்தூர்லேருந்து இந்த பக்தர் பார்த்தீங்கன்னா டாக்டரே கம்பல் பண்ணி சொல்லிட்டாங்களா குழந்தை இருக்காதுன்னு சொல்லி இந்த கடத்தூர் முனியப்பன் கோயிலில் வந்து வேண்டுதல் வச்சோன்னா இவங்களுக்கு ரெட்டை குழந்தைங்க. அதனால் பார்த்தீங்கன்னா ரெட்டை குழந்தையில பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு சிலை சிற்பம் செஞ்சு வச்சுக்கிறாங்க. ரெண்டு மினி பாருங்க, அற்புதம், பயங்கரமாக பார்க்குறக்கே திகிலாக காட்சி அளிக்குதுங்க.
அப்படியே நான் முன்னாடி உங்களுக்கு கோயிலோட என்ட்ரன்ஸ் காட்டுறேங்க, கருவறையோட என்ட்ரன்ஸ் காட்டுறேன். முன்னாடி அந்த கருவறைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மூணு மினி பயங்கரமாக காட்சியளிச்சுக்கிறாங்க. பார்க்கறதுக்கு சும்மா திகிலாக அற்புதமாக இருக்குதுங்க. கோயில் பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து க்ளோசிங்கில் இருக்குது. திங்கள் ச வெள்ளி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தான் ஓப்பன் மாதிரி சொல்லியிருக்காரு பூசாரி. திங்கள் வெள்ளிங்கனால பார்த்திங்கன்னா கோயில் ஓப்பனு. அதனால் பார்த்திங்கன்னா உங்களுக்கு அப்படியே சாமி காட்டுற பாருங்க, எவ்வளோ அற்புதமாக காட்சியளிக்கிறாங்க பார்த்தீங்களா. சுயம்புலிங்கமாக வந்து மூணு சிலைகள் முன்னாடி இருக்குது. பார்க்குறக்கே பயங்கரமாக இருக்குங்க. அப்படியே உங்களுக்கு சைடில் இருக்கிறதெல்லாம் அப்படியே காட்டுறேங்க. இங்கே இருக்கிற அத்தனை சிலைகள் பார்த்திங்கன்னா வேண்டுதல் வச்சு தாங்க பக்தர்கள் கட்டி கொடுத்துருக்காங்க. கடத்தூர் முனியப்பன் கோவில்னாவே ரொம்ப ஃபேமஸுங்களாமாங்க. எவ்வளோ சிலைகள் தன்னாசி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா குழந்தை வரத்துக்கு நிறையா சிலைகள் செஞ்சு வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ சிலைகள்னு பாருங்கள், அற்புதமாக காட்சியளிக்கிறாங்க. என்னங்க இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலில் பூசாரி நாங்கள் மட்டும்தான் ஒரு அஞ்சாறு பேர் இருக்கோம். கோயில் க்ளோசிங்கில் இருக்குது. கோயில் சின்ன சின்ன வேலைகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால் திங்கள் வெள்ளி இந்த மாதிரி பார்த்திங்கன்னா வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம கருப்பண்ணசாமி வருங்க. கருப்பண்ணசாமியே மினிப்பண்ணது இல்லைங்க, பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். திருப்பூர்லேருந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு ரெட்டை குழந்தை பிறந்ததுனால பார்த்தீங்கன்னா இந்த கோயிலில் பார்த்தீங்கன்னா ரெட்டை குழந்தையோட ஒரு சிலைகள் செஞ்சிட்ருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு சிலை முன்னாடி என்ட்ரன்ஸில் இருக்குது. இந்த சிலை பார்த்தீங்கன்னா எதுக்கு செஞ்சு வச்சுருக்காங்கன்னா மணிகார் வேலை கிடச்சனால பார்த்தீங்கன்னா இந்த சிலை செஞ்சு வச்சுருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா கோயிலில் எடைக்கு எடை குழந்தை பார்த்தீங்கன்னா எடைக்கு எடை கொடுக்குறது இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா முன்னாடி இருக்குது. அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மினிக்கு பக்கத்தில் தான் பார்த்தீங்கன்னா இந்த காற்று கருப்பு, இந்த காய்ச்சல், இந்த மாதிரி குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, இந்த மாதிரி என்ன வேண்டுதல் வச்சாலும் இந்த மாதிரி முன்னாடி இந்த மினிக்கு பக்கத்தில் வச்சு தாங்க இந்த மாதிரி பேய்கள் எல்லாம் ஓட்டுவாங்களாமா. அப்புறம் உங்கள் வீட்டில் திருட்டு போயிடுச்சுன்னா இந்த மாதிரி தேங்காய் உருட்டுறது, இந்த மாதிரி வேலில் பார்த்தீங்கன்னா கோழி குத்துறது, இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வேண்டுதல் இந்த இடத்துல வச்சு தான் கொடுப்பாங்களாமாங்க. பாருங்கள் மூணு மினி அற்புதமாக பயங்கரமாக காட்சி அளிக்கிறாங்க.